நம்ம கிட்ட எல்லாருக்குமே என்ன வேணும் அப்படின்னா சந்தோஷமா இருக்கணும். எல்லாரும் சொல்றது தானே, சந்தோஷம் அதுதான் வாழ்க்கை, ஆனந்தம் அதுதான் வாழ்க்கை, பேரானந்த நிலையில நம்ம எல்லாமே இருக்கணும் அப்படின்றதுதான். அப்போ நம்ம சந்தோஷத்தை எதை வைத்து நிர்ணயம் செய்கிறோம்? எனக்கு ஒரு பெரிய வீடு இருந்தால் சந்தோஷம், எனக்கு 4 காது இருந்தால் சந்தோஷம், எனக்கு 2 பசங்க இருந்தா சந்தோஷம், அவங்க நான் சொல்ற மாதிரி கேட்டால், நான் சொல்ற மாதிரி படித்தால், இது எல்லாமே கிடைத்தால் என் சந்தோஷம். அப்போ நம்ம சந்தோஷத்தை நிர்ணயம் பண்ணிக்கிறோம். இது எல்லாம் கிடைச்சா எனக்கு சந்தோஷம். இது யோசிச்சு பாருங்க. அப்போ நம்மளுடைய சந்தோஷத்தை நாம் யாரிடமோ அடகு வைத்து விடுகிறோம். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டா சந்தோஷம்ன்றது யாரு மூலியமாவும் நமக்கு வருகிறது அப்படின்னே நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனால் நாம் ஒரு தனியாகத்தான் வந்தோம், தனியாகத்தான் போக போகிறோம். நம்மளுடைய சந்தோஷம் நம்ம கிட்ட தான் இருக்கு. எனக்கு இது இன்னைக்கு எது இருந்தாலும் சந்தோஷம், இல்லை என்றாலும் சந்தோஷம் அப்படின்ற ஒரு பக்குவம். எப்பயுமே உலகாய விஷயங்களில் சந்தோஷத்தை தேடுகிறோம். இது தவறு. இது நிரந்தரமான சந்தோஷம் இல்லை. அதனால் ஆன்ம அளவில் சந்தோஷம் பெறணும், ஆன்மாவிற்கு சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணணும்? நீங்களே சொல்லுங்க. தியானம் மட்டும்தான் ஒரே வழி. நன்றி.